அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அருட்தந்தை ஹென்றி எரோனியஸ். நான் யாழ் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த கத்தோலிக்க குருவானவர். நான் தற்பொழுது வலைப்பாடு பங்கிலே பங்கு தந்தையாக பணிபுரிந்து வருகின்றேன். கடந்த 7ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு கிராஞ்சி கிராம அலுவலர் மண்டபத்திலே இலங்கை நிலைபெறு சக்தி அதிகார சபையின் கீழ் பொன்னாவெளி கிராஞ்சி கிராம அலுவலர் பிரிவுகளிலே நிறுவப்பட இருக்கின்ற 204 மெகாவாட்ஸ் காற்றாலைகள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலுக்கு கிராம அமைப்புகளினுடைய பிரதிநிதிகளும் மக்களும் இன்னும் இந்த கிராமத்தில் இருக்கின்ற மத தலைவர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த கலந்துரையாடலிலே நானும் அழைக்கப்பட்டிருந்தேன். நானும் இந்த கலந்துரையாடலிலே பங்கு பெற்றினேன். இந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றியவர்களும் இந்த கலந்துரையாடல் தொடர்பான விடயங்களை அறிந்து கொண்டவர்களும் இது தொடர்பான பல்வேறு கருத்துக்களை இப்பொழுது கதைத்து வருகின்றார்கள், தங்கள் மத்தியிலே உரையாடி வருகின்றார்கள். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக அந்த உரையாடலில் கதைத்த விடயங்களையும் நான் வைத்திருக்கின்ற என்னுடைய கருத்துக்களையும் இந்த கிராமங்களிலே வாழ்கின்ற மக்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் தெளிவுபடுத்துவதற்காக இந்த வீடியோவை இன்றைய நாளிலே பதிவு செய்து கொள்கின்றேன். எங்களுடைய பொன்னாவெளி கிராம அலுவலர் பிரிவிலே கிட்டத்தட்ட 568 குடும்பங்கள் இருக்கிறது. 2150க்கு மேற்பட்ட அங்கத்தவர்கள் என்று சொல்லலாம். இந்த பொன்னாவெளி கிராம அலுவலர் பிரிவுக்குள்ளே வலைப்பாடு, வேரவில், பாலாவி, பொன்னாவெளி போன்ற கிராமங்கள் உள்ளடக்கப்படுகின்றன. அதே போன்று கிராஞ்சி கிராம அலுவலர் பிரிவிலே மேற்கு மணற்காடு, கிழக்கு மணற்காடு, பிருந்தாவனம், சிவபுரம், மொட்டையன்குளம் ஆகிய கிராமங்கள் அமைந்திருக்கின்றன. இங்கே 636 குடும்பங்கள் இருக்கின்றன. அங்கத்தவர்கள் 2015 ஆக தற்பொழுது கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இப்படியாக இந்த குடும்பங்களை மக்களை கொண்டிருக்கின்ற இந்த கிராமங்களிலே இலங்கை நிலைபெறு சக்தி அதிகார சபையினால் 204 மெகாவாட்ஸ் காற்றாலை அமைக்கப்பட இருக்கின்றது. இதற்கான நில அமைவுகள் சம்பந்தமான ஆய்வுகள் அனைத்தும் ஏற்கனவே இடம்பெற்று முடிவுக்கு வந்திருக்கின்றன. இப்பொழுது இது தொடர்பான விடயங்களை இந்த கிராமங்களிலே வாழுகின்ற மக்களுக்கு தெளிவுபடுத்தி இறுதியான ஒரு முடிவை எடுத்து அந்த திட்டத்தை இந்த கிராமங்களிலே செயற்படுத்துவதுதான் இந்த அதிகார சபையினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த கிராமங்களிலே பல்லவராயன் கட்டிலே இருந்து பொன்னாவெளி கிராமம் வரையான இடங்களிலே கிட்டத்தட்ட 36 காற்றாலை டவர் கோபுரங்கள் அமைப்பதற்குரிய இடங்களை அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருந்தார்கள். அந்த வகையிலே பல்லவராயன் கட்டு சந்தியிலே இருந்து ஆரம்பிக்கின்ற இந்த காற்றாலைக்குரிய இந்த கோபுரங்கள் பிருந்தாவன சந்தியூடாக அங்கே இலவன்குடா என்கின்ற பகுதிக்கு அண்மையாக அமைந்திருக்கின்ற மகாதேவன் ஆச்சிரம அந்த வளாகத்திலே இருந்து ஆரம்பித்து அந்த கிராஞ்சி மக்கள் குடியிருப்புகளுக்கூடாக கடந்து வந்து வேரவிலுக்குள்ளே மக்கள் குடியிருப்புக்குள்ளே வந்து அங்கிருந்து பொன்னாவெளியை நோக்கி சென்று அதனுடைய அந்த முடிவு அமைவதை அந்த படத்திலே அவர்கள் அன்றைய தினத்திலே விளக்கமாக சொல்லியிருந்தார்கள். உண்மையாகவே இந்த காற்றாலை என்பது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு மின் உற்பத்தியை மேற்கொள்ளுகின்ற ஒரு செயற்பாடு என்று நாங்கள் சொல்லலாம். அந்த வகையிலே இந்த செயற்பாடானது எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய மேம்பாட்டையும் அபிவிருத்தியையும் மையப்படுத்தியதாக மாத்திரம்தான் அமைய பெற்றிருக்கின்றது. இலங்கையினுடைய வளத்தை மேம்படுத்துவது, அதாவது இந்த மின் சக்தியினூடாக இலங்கையினுடைய வளத்தை மேம்படுத்துவதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஆகவே இந்த நோக்கத்தை நான் வரவேற்கின்றேன். இவை எங்களுடைய நாட்டினுடைய அபிவிருத்தியிலே ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த எரிபொருட்களை பயன்படுத்துவதனூடாக பல்வேறு விதமான பக்க விளைவுகளை மக்கள் எதிர்கொள்கின்றார்கள். அதே நேரத்திலே சுற்றாடல் கூட இதனூடாக பாதிப்படைவதை நாங்கள் அறியலாம். ஆகவே இந்த விடயம் ஒரு சிறப்பான விடயம், நல்ல விடயம். அதுவும் இந்த பொன்னாவெளி கிராஞ்சி கிராம அலுவலர் பிரிவு இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது, ஒரு சிறப்பிடத்தை பெறுகின்றது.
எனவே இப்பொழுது மக்கள் மத்தியிலே இது தொடர்பான பல்வேறு விதமான சாதக பாதகமான கருத்துக்கள் கதைக்கப்படுவதை நான் அறிகின்றேன். அந்த வகையிலே இந்த காற்றாலைகளுக்குரிய அமைவிடங்களை பார்க்கிற பொழுது அதிகமானவை இந்த கிராஞ்சி பகுதியிலே இருக்கின்ற மக்கள் குடியிருப்புகளை மையப்படுத்தியதாக இருப்பதுதான் இங்கே ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு காற்றாலையை அமைப்பதற்கு 6.45 ஏக்கர் நிலப்பரப்பு வேண்டும் என்று அந்த ஆய்விலே அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு 7 ஏக்கர் என்று வைத்துக் கொள்வோம். எங்களுடைய சாதாரணமான குடிமக்கள் வாழுகின்ற நிலங்களே கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர் இப்படிப்பட்ட நிலையிலே இந்த மக்கள் குடியிருப்புகளுக்குள்ளே இந்த காற்றாலைகள் அமைப்பதற்குரிய இடங்களை தெரிவு செய்தது என்னை பொறுத்தவரையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். ஏனெனில் அந்த இடத்தை தெரிவு செய்திருந்தால் அந்த இடத்துக்கு அண்மையிலே இருக்கின்ற குடும்பங்கள் இடம்பெயர வேண்டிய ஒரு நிலை கட்டாயமாக ஏற்படும், அல்லது அவர்களுக்குரிய வீடுகளை நாங்கள் புதிதொரு இடத்திலே அமைத்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே இப்படியான அந்த நிலைப்பாட்டை என்னை பொறுத்தவரையிலே நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் குடியிருப்புகளுக்குள்ளே இதனை அமைத்து மக்களை வேறிடங்களிலே குடியமர்த்தி இந்த ஒரு செயற்பாட்டுக்காக இந்த செயற்பாட்டை முன்னெடுப்பது என்பது என்னை பொறுத்தவரையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இதற்கு பதிலாக இங்கே பரந்த இடம் இருக்கிறது. அந்த இடங்களை தெரிவு செய்து இந்த காற்றாலைகளை அமைப்பது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்பது என்னுடைய முதலாவது கருத்து. அடுத்ததாக இந்த காற்றாலையினூடாக எந்த விதமான பாதிப்பு இல்லை என்றதைத்தான் ஆய்வுகளிலே அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எந்த விதமான சுகாதார நிலைமைகளும் பாதிப்புக்கு உள்ளாகாது என்ற விடயத்தை உறுதியாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இருப்பினும் இந்த காற்றாலையை இயக்குகின்ற பொழுது அதனுடைய சத்தம் நிச்சயமாக ஒரு பாதிப்பு. இந்த காற்றாலை இயக்குகின்ற பொழுது அதனுடைய அதிர்வு நிச்சயமாக அது ஒரு பாதிப்பு. இந்த காற்றாலையை இயக்குகின்ற பொழுது அந்த மின் விசிறி சுத்துகின்ற பொழுது விழுகின்ற அந்த நிழல் கூட ஒரு பாதிப்பு. இவற்றை நாங்கள் சுகாதார பாதிப்புகள் இடம்பெறாது என்ற விடயத்தை சொல்லிக்கொண்டாலும் இவற்றினூடாக மக்கள் பாதிக்கப்படுவார்கள். சத்தத்தை கேட்கின்ற பொழுது ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாவார்கள். வைப்ரேட் பண்ணுகின்ற பொழுதும் ஒரு மன அழுத்தம், ஒரு பய நிலைகள் வரும். இந்த நிழல் படுகின்ற பொழுதும் கூட ஒரு மன அழுத்தம், ஒரு திருப்தி இல்லாத நிலை மக்கள் நிச்சயமாக உணர்வார்கள். இவை மக்களுடைய சுகாதார நிலைமையை பாதிக்கின்ற நிலைமைக்கு தள்ளிவிடலாம். ஆய்வுகளிலே மக்களுக்கு சுகாதார, அதாவது உடல் ரீதியான எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது என்பதைத்தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இருப்பினும் இந்த விடயங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு பாதிப்பை உண்டு பண்ணக்கூடியது என்பதை என்னுடைய கருத்தாக நான் முன்வைக்கிறேன். ஆகவே இப்படியான அந்த பாதிப்பு இருக்கும் என்பதனால் மக்கள் குடியிருப்பை தவிர்த்து ஏனைய வெளியிடங்களிலே, அதாவது சமாந்தரமான வெளிகளிலே, உயரமான இடங்களிலே இந்த காற்றாலைகளை அமைப்பது மிகவும் பொருத்தமான ஒரு விடயமாக இருக்கும். இந்த அபிவிருத்தி செயற்பாட்டை, இந்த காற்றாலை அமைக்கின்ற செயற்பாட்டை நான் வரவேற்கின்றேன்.